அனைவருக்கும் வணக்கம். கடந்த பனிரெண்டாம் தேதி ஐக்கிய நாடுகளில் சர்வதேச வெசாக் மாநாடு கொழும்பு பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் இந்திய பிரதமர் Narendra Modi சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த சந்தர்ப்பத்தின் போது சந்தேகத்திற்கிடமான முறையில் ஆண் மற்றும் பெண் ஒருவர் உள்நுழைய முற்பட்ட போது பாதுகாப்பு அதிகாரிகளால் தடுக்கப்பட்டுள்ளனர். பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்திற்குள் முஸ்லிம் நபர் ஒருவர் கத்திரிக்கோலுடன் உள்நுழைய முயற்சித்தார் என கொழும்பு ஊடகம் ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்போது அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை கைது செய்து குருந்துவத்தை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறித்த நபர் முஸ்லிம் மத தலைவர் போல் கொழும்பு பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்திற்குள் நுழைய முயற்சித்துள்ளார். இந்த நபர் Narendra Modi கலந்து கொண்ட கூட்டத்தில் சீன பிரதிநிதி ஒருவர் செல்லும் அனுமதி அட்டையுடன் செல்ல முயற்சித்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து அவரை மேலதிக வைத்திய அறிக்கைக்காக அங்கொட வைத்தியசாலைக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நபரின் மகள் தெமட்டகோட பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அன்றைய தினம் பெண் ஒருவரும் பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்திற்குள் அனுமதியின்றி நுழைய முயற்சித்துள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. நன்றி.